லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தாம்பரத்தில் நடைபெறும் ரயில்வே பணிகளுக்காக ஜூலை 23 முதல் ஆகஸ்ட் 14 வரை 55 புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. எனினும் பயணிகளின் வசதிக்காக 44 சிறப்பு மின்சார ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டால் குறிப்பிட்ட நேரத்திற்கு வேலைக்கு செல்ல முடியாது என செங்கல்பட்டு பயணிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் பேருந்தில் கூட்டம் அதிகரிக்கும் என்றும் சம்பள பணம் முழுவதும் பேருந்துக்கே செலவாகிவிடும் என்றும் பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
பொதுவாக வந்து பேருந்துகள்லாம் அதிகமாக இயக்கப்படுறது கிடையாது. அதே சமயத்தில் வந்து வேலையை முடித்து வீட்டுக்கு வர்றதுக்கு சரியான டயத்துக்கு வரவும் முடியாது, பணிக்கும் சரியான டயத்துக்கு போகவும் முடியாது. நிறைய சிரமத்துக்கு உள்ளாகும்.
ட்ரெயின் வந்து எல்லாமே கம்மி பண்ணதுனால பஸ்லேயும் கூட்டம் அதிகமாக இருக்கும். நார்மலை விட வந்து பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்போவும் அதுவும் சிரமம் தான் சார் எங்களுக்கு. எல்லாரும் இப்போ வந்து ட்ரெயின் இல்லைன்னொன்னே என்ன பண்ணுவாங்க, பஸ்ஸில் தான் ஏற பார்ப்பாங்க. அப்போ எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் தான்.
வேறு வழி இல்லை, பஸ்ஸில் தான் போய் ஆகணும். ஆனால் பஸ்ஸில் போகும்போது எல்லோரும் ஒரே டைமில் பஸ்ஸில் போகும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இடம் இருக்காது, நின்றுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஃபுட்பால் அடிக்கிறதுனால நிறைய பேர் கீழே விழுறாங்க, சாவறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால ட்ரெயின் ஓடுறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் நான்.
வாங்குற சம்பளத்துல பாதி பஸ்ஸுக்கே போயிடும், அவ்வளோதான். ட்ரெயினில் ஏதோ காசு கம்மியாக இருக்கவே தான் எல்லாமே ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க.
காலையில் தான் மேக்ஸிமம் ட்ரெயின் ரஷ்ஷாக போகிறது. அவங்க கட் பண்ணது 9:30 மணின்றத ஒரு கொஞ்சம் தள்ளி கட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. 9:30 மணி கட் பண்ணியிருந்தனால தான் இப்போ பிரச்சனை.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.